ஹலோ நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போடுறோம், கேரளா லாட்டரியும் guessing போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம ரெண்டு நம்பர் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா 26/09/2025க்கான guessing கொடுத்துருந்தேன். அதில் நம்மளுக்கு எல்லாமே பவர் அடிப்படையில் போயிடுச்சு நண்பா. பவர் இல்லை, நம்மளுக்கு கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே மாறி வந்துருச்சு. இன்னைக்கு 27/09/2025க்கான dear lottery guessing, Kerala lottery guessing கொடுத்துருக்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நம்ம சேனலை பார்த்து ஒரு 3 நாள் நம்மளுக்கு 2 நாள் மிஸ் ஆகிட்டுங்கிறதுனால நான் அடுத்த ஷோவுக்காக நீங்கள் வெற்றி எடுத்துருவீங்கன்ட்டு இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. டியர் லாட்டரியும் guessing எடுத்திருக்கேன், கேரளா லாட்டரியும் guessing எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா 27/09/2025க்கான 1 மணி டிஎல் லாட்டரிக்கான guessing பாருங்க நண்பா. ஆல் போர்டு 38 ABAC BC பாருங்க 8 1 9 3 4 8 1 5 4 1 2 3. ABC பாக்ஸுக்கான guessing பாருங்க 2 9 7 5 5 2 3 7 2 9 3 1 7 8 3 5 8 1 நண்பா. போர்டுக்கான guessing பாருங்க. A board 2 8, B board 8, A board 2 5, B board 8 3, C board 1 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு. உங்க கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா மெத்தடா மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இது நம்ம பவர் அடிப்படையிலையும் எடுத்திருக்கோம், டேரக்டாகவும் எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் நண்பா இருக்கு. 3 மணி கேரளா லாட்டரிக்கான ஆல் போர்டு guessing பாருங்க. ஆல் போர்டு 1 4 ABAC BC பாருங்க 4 6 9 1 4 0 4 8 0 1 9 8. ABC பாக்ஸுக்கான guessing பாருங்க 9 0 1 4 0 1 5 4 8 5 3 9 9 5 1 4 8 5 நண்பா. போர்டுக்கான guessing பாருங்க. A board 9 0, B board 3 5, C board 1 4. இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கு. உங்க கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு guessing மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நேற்று கொடுத்த மெத்தட் அப்படியே ரீவெண்டாக வர மாரி இருக்கு. அப்படி வந்தாலும் நம்மளுக்கு போர்டு வைஸ்ல கொடுத்துருக்கேன். போர்டு வைஸ்ல மாறினா கூட நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. ஏன்னா டபுள்ஸ் நம்மளுக்கு கணிப்புல காட்டலை. டபுள்ஸ் வந்தால் உங்களை டபுள்ஸ் நான் சொல்லியிருப்பேன். டபுள்ஸ் நம்ம கணிப்புல வரல நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்க. ஆல் போர்டு 0 3 ABAC BC பாருங்க 5 7 7 0 3 2 4 7 5 3 1 3. ABC பாக்ஸுக்கான guessing பாருங்க 4 0 4 9 7 4 7 4 0 743 618 653. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. 3 A board 3 4, B board 7 5, C board 8 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. உங்க கணிப்பில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 5 2, AB AC BC பாருங்க. 4 7 8 1 8 5, 6 1 1 5 4 1. ஏபிசி பாக்ஸ் பாருங்க. 0 1 6 5 3 1 6 1 3 4 8.